கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் அருகே சாலையோரம் வசிக்கும் இருளர் பழங்குடி மக்களுக்கு பட்டா நிலத்துடன் புதிய வீடு கட்டித்தர வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் நினைவூட்டும் மனுவினை அளித்தனர் கிருஷ்ணகிரி மாவட்டம் கிளமங்கலம் அருகே உள்ள நாகமங்கலத்தில் சாலையோரமாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட இருளர் பழங்குடி மக்கள் வசித்து வந்தனர் இவர்களுக்கு என நிரந்தரமான இடத்துடன் கூடிய வீடு வேண்டும் என வலியுறுத்தியதன் அடிப்படையில் பெயரில் சந்தை மேட்டில் பட்டா வழங்கப்பட்டது ஆனால் அந்த இடம் காலப்போக்கில் சாலை விரிவாக்கம் செய்யப்பட்டதால் இருளர் பழங்குடி மக்களுக்கு வழங்கப்பட்ட நிலமும் பறிபோனது இதனால் நிரந்தரமான இடம் இன்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இருளர் பழங்குடி மக்கள் மிகவும் அவதிப்பட்டு வருவதால் நாகத்துணை என்ற இடத்தில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் இலவச பட்டாவுடன் வீடு கட்டி தருமாறு வேண்டி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்களை சந்தித்து நினைவூட்டும் மனுவினை கொடுத்தனர் இது குறித்து பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் கூறுகையில் நாகமங்கலத்தில் உள்ள சாலையரும் குடியிருந்து எங்களுக்கு என ஒரு நிரந்தரமான இடத்தில் குடியிருக்க இடம் வேண்டி ஆட்சியரை பல தடவை சந்தித்து மனு கொடுத்தும் இருவரை இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை ஆகையால் இனியாவது நாகத்துணையில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் பட்டா கொடுத்து புதிய வீடுகள் கட்டித்தர வேண்டும் என இருளர் பழங்குடி மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர் வணக்கம் கலைஞர் ஐயா அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சி ஐயா அவர்களுக்கும் கோடியான நன்றி நாங்கள் பழங்குடி மக்கள் சார்பாக பேசுறோம் நாங்கள் ஊரே துருகம் ஊராட்சிக்கு உட்பட்ட பழங்குடி மக்கள் மலைவாழ் மக்கள் இனத்துக்கு சேர்ந்தவர்கள் வீடு இல்லாமல் சந்தம்பேட்டு கிராமத்தில் சுமார் ஐம்பது வருடங்களாக பழங்குடியினர் ஹைவேஸ் ரோடு பக்கத்தில் சாலை போட்டு வசித்து வந்து வருகிறார்கள் அவர்களுக்கு இப்போ சாலை வந்து ஒதுக்கப்பட்ட சாலையில் இருக்கக்கூடிய மக்களை ஒதுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் அதற்கு நாங்கள் வீடு இல்லாமல் எங்கும் போவதற்கு இடம் இல்லாமல் மிக சிறுமையில் வசிக்கிறோம் வரகணுப்பள்ளி பக்கத்தில் எங்களுக்கு இடம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அந்த இடத்தில் எங்களுக்கு சரிவர வாழ்வாதாரம் கிடையாது ஊராட்சிக்கு ஊராட்சிக்குட்பட்ட பரம்போக்கு நிலத்தில் சுமார் இருபத்தைந்து குடும்ப நாற்பது குடும்பங்களுக்கு இந்த பழங்குடியினர் மலைவாழ் மக்களுக்கு மக்கள் குறை தீர்க்கும் மாவட்ட ஆட்சியர் சார்பாக எங்களுக்கு மூன்று செட் நிலம் சர்வே செய்து கொடுக்க அனுமதி வழங்க வேண்டும் என்று மலைவாழ் மக்கள் சார்பாகவும் பணி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்